போனா தான் தெரியும் போல. அப்படியே இல்லை.
பங்களாதேஷ் டச் பண்ண போகிறோம். பங்களாதேஷ் டச் பண்ணியாச்சு. பார்க்குற மாதிரி 5 நிமிஷத்துக்கு 600 ரூபா. ஆரம்பிக்கலாங்களா? தாங்க ஹவுரா ரயில்வே ஸ்டேஷன். அமைதியாக இருக்கும்போது தான் க்ளீனாக தெரியுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பாலா. Welcome to Tamil oorvalam. நம்ம Megalaya ட்ரிப்பு தாங்க போக போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்ட்ரோ பண்ணிக்கலாம்.
போகலாம் போகலாம்.
என்னங்க வீட்டில் போகிறா, ட்ராவல் பண்ணுங்க மோரா, வாழ்க்கையே மாறிடும் ஜோரா. வாங்க நம்ம ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம சென்னை ஏர்போர்ட்டில் கிளம்ப போகிறோம். டைம் 6:40. பார்த்துக்கலாம் பாருங்கள். நம்ம கேட்டுக்கிட்ட தாங்க வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் போயிட்டுருக்கோம் ஃப்ளைட்டுக்கு. ஷட்டில் பஸ்ஸில் போகிறோம். ஏர்போர்ட்டில் தான் இருக்கோம். இன்னும் 8:25க்கு ஃப்ளைட்டு. மணி பார்த்தீங்கன்னா 7:45 ஆகுது. செம பிஸியாக டென்ஷனாக இருக்கும். பார்ப்போம். இங்கேருந்து நம்ம ஷில்லாங் போக போகிறோம். கனெக்டிங் ஃப்ளைட்டு கல்கத்தாவில். ஓகே. காலையில் ட்ராவல் பண்ணுறதே ஒரு சுகமான அனுபவம் தாங்க. ஏர்போர்ட்டே நல்லா பிஸியாக இருக்கும். ஆளுங்கெல்லாம் போவாங்க வருவாங்க, எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது பார்க்குறதே ஒரு நமக்கு ஒரு வைப்ரேஷனாக இருக்கும். சுறுசுறுப்பு வரும் ஆட்டோமேட்டிக்காக.
நம்ம ஷட்டில் பஸ்ஸில் ஏறி உட்காரும்போதே ஒரு பதட்டமாக தான் இருந்தது. ஏன்னா இந்த ஃப்ளைட் ட்ரிப்பில் கனெக்டிங் ஃப்ளைட் இருக்குது. அதுவும் மோசமான ஒரு இடங்க போகிறது ஷில்லாங். மேகமூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணுவாங்க. அதுக்காக தான் பயந்துகிட்டே போகிறேன். என்ன நடக்குமோ பார்ப்போம்.
நான் ஃப்ளைட்டில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இதான் நம்ம பறக்க போகிற ஃப்ளைட். எல்லாம் மேலே ஏறுறாங்க. நம்மளும் ஏறுவோம். இங்கே ஆரம்பிக்கிற பயணம் ஷில்லாங்கில் போய் முடியும். அங்கே போகலாம். ஒரே இறைச்சலாக இருக்குது. லக்கேஜ்லாம் ஏற்றிட்டு இருக்காங்க. லக்கேஜ் வாங்க, அப்படி போய் ஃப்ளைட்டுக்குள்ளே போயிட்டு பார்த்துக்கலாம்.
சரி, உள்ளே போகலாம். போர்டிங் பண்ணுவோம், அப்புறம் யோசிப்போம். ஒரு சின்ன ஃப்ளைட் தாங்க, 3+3. 30 என்ன நம்பரு? 32வா? 32 இங்கே இருக்குது. 32 இதில் தான். இதுதான் நம்ம சீட்டு. பார்ப்போம். இதான் சாப்பிட்றதுக்கு இது. இதுதான். இதில் வந்து கீழே இது பண்ணியிருக்காங்க. நல்லா சீட்டு கம்ஃபர்டபுளாக இருக்குது. கால் நீட்டிக்கிறதுக்கு. இன்னும் பக்கத்து சீட்டுக்கு யாரும் வரல. நல்லா நீட்டாக இருக்குது ஃப்ளைட்டு. நல்ல பெரிய ஃப்ளைட்டு தாங்க. நல்லா க்ளீனாக இருக்குது.
அவ்வளோ பெரிய ஷட்டில் பஸ்ஸு குட்டியாக தெரியுது பாருங்கள் இங்கேருந்து.
निकटतम निकास तक पहुंचने में सहायता करेंगे।
ஒரு வழியாக ஃப்ளைட்டு கிளம்ப போகுது.
आपातकालीन स्थिति में अगर विमान को पानी पर उतरना पड़े तो सीट के नीचे रखी रक्षा जैकेट को पाउच से निकालें और इस तरह सर के ऊपर से पहन लें।
ரன்வேலே இவ்வளோ நேரம் சுற்றிட்டு இருந்தால் எப்போ தான் கிளம்புறது ஆண்டவா?
अब स्ट्रैप को सामने से बकल में डालें और एडजस्ट करें। रक्षा जैकेट को फुलाने के लिए
இந்த ட்ரிப்பை பற்றி பேசுவோமா? நான் இந்த ஃப்ளைட் புக் பண்ணது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணிட்டேங்க. ஒரு டிக்கெட்டு வந்து 7500 ரூவா. இங்கேருந்து ஷில்லாங் போகிறதுக்கு மட்டும், வரத்துக்கு 7500 ரூவா. ஒரு ஆளுக்கு 5000 ரூவா ரவுண்ட் ட்ரிப் ஆகுது. நமக்கு கனெக்டிங் ஃப்ளைட்டு கல்கத்தாவில் முதல் டேக் ஆஃபுங்க.
சூப்பர், நல்லா டேக் ஆஃப் பண்ணார். ஜிவ்வுன்னு லிஃப்ட்டில் போகிற மாரியே இருக்குது. இந்த பயணத்தில் நம்ம கூட என்னோட மனைவி, என் பையன், பொண்ணு 4 பேருக்கு சேர்த்து புக் பண்ணாங்க. 4 பேரும் தான் போகிறோம், பறக்கிறோம், என்ஜாய் பண்ணுறோம். Bye bye Chennai. இங்கேருந்து ஆரம்பிக்கும் போது சென்னையிலே இவ்வளோ மிஸ்ட்டு. நம்ம போக போகிறது மிஸ்ட்டுக்கு பெயர் பெற்ற ஷில்லாங்கு. என்ன ஆகுமோ தெரியல. இங்க பாருங்கள், எவ்வளோ அடர்த்தியான மேகம். இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகிடுச்சு மிஸ்ட்டு. ஆண்டவன் கையில் தான் இருக்குது, பார்ப்போம். சென்னைக்கு எப்படியும் 1 வீக் கழிச்சு வருவோம்.
டாய்லெட் டூர் தான் பார்த்துக்கோங்க. டிஷ்யூ பேப்பர்லாம் நிறைய இருக்குது. ஸ்மெல் அடிக்குது. ஆனால் டாய்லெட்டில் சின்னதாக இருக்குது, ஆனால் நீட்டாக இருக்குது. கொஞ்சம் ஸ்மெல் அடிக்குது.
நம்ம இப்போ கல்கத்தா விட்டு நெருங்கிட்டோங்க. பரவாயில்ல, இங்கே மேகமூட்டம் கம்மியாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லதுக்கென்னே நல்லது நடக்கும் நம்புவோம். கிட்ட நெருங்க போகிறோம். ஃப்ளைட்டு இறங்க போகுது, பார்ப்போம். கல்கத்தா வந்தாச்சு, இறங்குவோம்.
ஃப்ளைட்டில் இறங்கிட்டு பேட் நியூஸ் பார்ப்போம். நம்ம கல்கத்தா ஏர்போர்ட்டில் தான் இருக்குங்க. நம்ம டிக்கெட்டு கேன்சல் ஆகிடுச்சி, ஃப்ளைட் கேன்சல் ஆகிடுச்சி. அதனால் என்ன பண்ணணும், நாளைக்கு ரீஷெட்யூல் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இதான் இண்டிகோ. இங்கேருந்து கிளம்புறோம். அவங்களே ரூம் புக் பண்ணி தரேன்னு இருக்காங்க. ஏதோ டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்னு இருக்காங்க. பார்ப்போம் போயிட்டு என்ன நடக்குதுன்னு தெரியல. கல்கத்தா ஏர்போர்ட்லேயே மணி பாருங்கள், 1 ஆயிடுச்சு. 1 மணி ஆகுது. எங்கே போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வாங்க, ஒரு நாள் டிலே ஆயிடுச்சு. இதனால்
கிளம்புறப்ப இருந்த உற்சாகம் அப்படியே வடிஞ்சு போயிடுச்சு ஃப்ளைட் கேன்சல் பண்ண உடனே. ஆனாலும் சரி, என்ன பண்ணிடலாம் பார்த்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு நாள் டிலே ஆனாலும் பரவாயில்ல, ரூம் போட்டுட்டு தங்கிட்டு மறுநாள் ஃப்ளைட் பார்த்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருந்தது.
போவோம், பஸ் ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம்.
புக்கிங்.காம்லாம் இங்கே ஒர்க்கே ஆகலைங்க சரியா. இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு இடத்த நேரடியாக போய் ரூம் போட்டுடலான்னு கிளம்பியாச்சு. ஏர்போர்ட்டுக்கு எதிர்க்கே இங்கே ரூம் போட்டுட்டேங்க. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். வாங்க சாப்பிட வந்திருக்கோம். இங்கே பாருங்கள்.
இதுதாங்க ரெஸ்டாரண்ட்டோட டைனிங் ஹால். ஆரம்பிக்கலாமா? அன்னைக்கு அப்படியே படுத்து தூங்கிட்டேங்க. சாயந்தரமாக, அதாவது 7 மணிக்கு எழுந்துச்சி நகர் ஊர்வலம் போகலான்னு கிளம்பியாச்சுங்க.
அப்படியே பிளாட்ஃபார்ம் போகிறோம், நடந்து போகிறோம். நிறைய கடைகள்லாம் இருக்குது. நிறைய ஸ்நாக்ஸ் கடை இருக்குது. கேக் ஷாப் தான் நிறையா இருக்குது. விதவிதமாக கேக் ஷாப் பாருங்க.
சாப்பிட போகிறோம், நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நல்லா இருக்குது, கேக்கெல்லாம் நல்லா இருக்குது. ஒரே வெளிச்சமாக இருந்ததுன்னு உள்ளே வந்தால் இங்கே பாருங்கள், கிரிக்கெட் மேட்ச் நடக்குதுங்க. நைட் மேட்ச் போலது. சூப்பர். அப்படியே டாக்ஸி பிடிச்சி கிளம்பியாச்சுங்க ஊர்வலத்துக்கு.
एमएलए का घर है।
நான் கல்கத்தாவுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன். பகலில் ரூமுக்கு அலையும் போது எவ்வளோ டிராஃபிக் இருந்தது. இப்போ பரவாயில்ல, ஆனால் மணி 11 தான் ஆகுது. அப்பயும் பாருங்கள் கும்பல் தான் இருந்துகிட்ருக்கு.
हम कल चलना चाहिए।
அந்த சிக்னலில் தான் நிற்கிறோம். அப்படியே பிரிட்ஜு கிட்ட போகிறோங்க. இதுதான் ஹவுரா பிரிட்ஜா என்னன்னு தெரியுது. பார்த்தா அப்படிதான் தெரியுது, ஆனால் அகலமா. இது தாங்க புகழ்பெற்ற ஹவுரா ரயில்வே ஸ்டேஷன். சரி வாங்க போகலாம்.
நம்ம ஹவுரா பிரிட்ஜு பார்த்துட்டு கிளம்பலான்னு வந்திருக்கோம். எதிர்க்க தான் ஹவுரா பிரிட்ஜ் இருக்குது பாருங்கள். தெரியுதா? கொஞ்சம் இருட்டில் அப்படி தான் இருக்கும், கண்டுக்காதீங்க. இதுதான் அப்படியே குறையுது பாருங்க ஹவுரா. கல்கத்தா நைட் லைஃப். ஒரு பிரெட் ஆம்லெட் சாப்பிட்டாச்சு, அப்படியே போகிறோம். செம்ம கூலிங்காக இருக்குங்க பிளேஸு. பாருங்கள் எவ்வளோ பிஸியாக இருக்குது பாருங்கள் நைட்லேயே ஊர். அப்படியே பார்த்தீங்கன்னா அதுதான் ஹவுரா ரயில்வே ஸ்டேஷன். இது பிரிட்ஜு, இதுதான் ஹவுரா பிரிட்ஜு. இங்கே தான் வந்திருக்கோம். மேலே பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
அப்படியே கிளம்பிட்டேங்க ஹவுரா பிரிட்ஜு. ஹவுரா பிரிட்ஜும் பார்த்தாச்சு, அது மேலே ரைடிங்கும் போயாச்சு. அடுத்தது என்ன ப்ரோக்ராம், இந்த நைட்டில் எங்கே போய் பார்க்கறது ஒன்றும் புரியல. அப்படியே போயிட்டே இருந்தோம்.
12 மணிக்கிட்ட ஹவுரா பிரிட்ஜில். எஸ், அவ்வளோதான் Howrah bridge. Bye Howrah bridge, tata. Chief of Indian National Army இதெல்லாம் அப்பப்போ வச்சுருக்காங்க பேர். கல்கத்தா இங்கேயும் வச்சுருக்காங்க பாருங்க. நேதாஜி குதிரையில் இருக்கிறது.
நைட்டு ரூமில் ஸ்டே பண்ணி கிளம்பியாச்சுங்க.
இன்றைக்கி ஏர்போர்ட்டு கல்கத்தா ஏர்போர்ட்டு தான் இருக்கும். இன்றைக்கி டிக்கெட் கிடைக்குமான்னு தெரியல, பார்ப்போம். மணி 9 ஆயிடுச்சுங்க. சாப்பிட்டு கிளம்புவோம். இன்னைக்கு கொஞ்சம் மேகமூட்டமாக தான் இருக்குது, பார்த்தா தெரியும் பாருங்க. ஃப்ளைட்டு கேன்சல் ஆகுமா இல்லைன்னு தெரில. போர்டிங் பாஸ் கொடுத்துட்டாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
அன்னைக்கு போர்டிங் பாஸை கையில் கொடுத்துட்டு ஒரு வார்த்தையும் சொல்லி விட்டாங்க பாருங்க. மிஸ்ட்னால ஃப்ளைட் கேன்சல் ஆனாலும் ஆகும், சொல்ல முடியாது, நாங்கள் இஷ்யூ பண்ணுறோம் அப்படின்னு. ஃப்ளைட்டு கிட்ட போயிட்டு கூட கேன்சல் பண்ணுவாங்களாம். இப்படியெல்லாம் பயமுறுத்துறாங்க எங்களை.
இதெல்லாம் ரிப்பேர் ஆன போல ஃப்ளைட்டு போல இது அங்கே நிற்குது. அங்கெல்லாம் நிறையா வந்துக்குது. வந்து நின்னாச்சு, இறங்க வேண்டியது தான். இந்த ஃப்ளைட்டா ரொம்ப கீழே இருக்குது. இந்த குட்டி ஃப்ளைட் தான் போலது நமக்குன்னு ஸ்பெஷலாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க போலது. ஸ்பைஸ் இது ஏர் இந்தியா அது. பாருங்க ஏற போகிறோம். இந்த ஃப்ளைட் தான் குட்டியாக இருக்குது. குட்டி ஃப்ளைட். வாங்க போகலாம். போர்டிங் பாஸ் எப்படியோ உள்ளே ஏற்றுறாங்க. ஷில்லாங் போய் சேர்ந்துருவோம்னு நினைக்கிறேன்.
எப்படியும் போய் சேர்ந்தலாம்னு ஒரு நம்பிக்கையோட செகண்ட் ஃப்ளைட்டுக்குள்ளே போகலாம்.
வாங்க. வேர் is 12D? நம்மளது 12 முன்னாடி இல்லையா பாருங்க, அதுதான் மேலே போட்டிருக்கு. போகலாம். டைம் பார்த்தீங்கன்னா 10:30 ஆகுது. பரவாயில்ல. 12
சின்ன ஃப்ளைட்டாக இருந்தாலும் க்ளீனாக தான் இருக்குது. அப்படியே சீட்டை பார்த்தீங்கன்னா நல்லா கேப் விட்டு கால் வைக்கிறது லெக் ரூம்லாம் நல்லாவே இருக்குது.
ஃப்ரீயாக தான் இருக்குது சீட்லாம். சீட்டில் உட்காந்தாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ளைட். இது சாப்பாடு இது இது எப்படி திறக்கிறது தெரியலையே. ஆஹா, அவ்வளோதான். இதான் ட்ரே. இது வந்து இந்த வாமிட்டிங் பேக். இது இது வந்து நாங்கள் ரெக்கைக்கு கீழே தான் உட்காண்ட்ருக்கோம். ஆனால் தெரியுது, நல்லா வியூ தெரியுது. ஏற்பாடு பண்ண தெரியல. Little late.
நம்ம பயணத்தில் செகண்ட் டேக் ஆஃப் ஆயிடுச்சுங்க. Bye bye Calcutta.
வரும்போது முடிஞ்சால் சந்திப்போம். நகர் பெரிய ஊர் தான் கல்கத்தா. ஏகப்பட்ட நெருக்கமான வீதிங்க. சரி, எனக்கு டயர்டாக இருக்குது. சுமார் 2 மணி நேரங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், Megalaya மேலே தான் பறக்கிறோம். இங்கே பாருங்கள், இந்த ரிவரை எப்படி சுற்றி சுற்றி பாம்பு மாரி வளைஞ்சு போகுதுன்னு. க்ளீனாகவே தெரியல, ஆனால் கண்ணாடி அந்த அளவுக்கு இருக்குது. என்ன பண்ணுறது பாருங்கள், சின்ன சின்ன பில்டிங்லாம் தெரியுது. பார்த்தீங்கன்னா மலையே தான், ஃபுல்லாகவே மலையும் இதுவுமாக தான் இருக்குது. இங்கே தான் கொஞ்சம் சமதளமாக இருக்குது பாருங்கள். நிறைய நகர்ப்புறமாக ஆகிட்டு வருது Megalaya. அது காமிக்குது பாருங்கள். ரோடெல்லாம் அந்த அளவுக்கு பெருசாக சொல்ல முடியாது, மண்பாதை மாதிரி தான் காமிக்குது. எப்படி இருக்கு? நாம் இப்போ ஷில்லாங் வந்தாச்சுங்க. ஆனால் என்னன்னு தெரியல, லேண்டிங் ரொம்ப டைம் ஆகுது, சுற்றிக்கிட்டே இருக்குது. என்னன்னு காரணம்னு தெரியல. கிளைமேட் அப்படி இருக்கும்.
லேண்டிங் எனக்கு கொஞ்சம் நினைக்கிறேன். டைம் பார்த்தீங்கன்னா 1:30. ஃப்ளைட்டு லேட் ஆகிட்டே இருக்கு.
और एयर वेंट्स खोल दें। धन्यवाद। Ladies and gentlemen, we welcome you to Shillong. We request you to close the window shades and open the air vents after the doors open.
வந்தாச்சு நல்லபடியாக.
Thank you. Bye-bye.
Bye, thank you.
Bye. Bye, Mr. Gandhi. Thank you.
இதாங்க ஷில்லாங்கு வந்தாச்சு. நம்ம எப்படியோ இந்த ஃப்ளைட்டுக்கு நன்றி சொல்லணும். ஒரு ஃப்ளைட் அப்பா, ஒரு சின்ன ஏர்போர்ட் தான். நம்ம ஃப்ளைட் மட்டும் தான் நிற்கிது, வேறு எதுவுமே நிற்கல. வாங்க ஏர்போர்ட் போகலாம். சூப்பராக கொஞ்சம் குலுங்குனாலும் நல்லா கொண்டு வந்து சேர்த்துச்சு இந்த ஃப்ளைட். இதுதான் அரைவல்,
இங்கேருந்து 30 கிலோமீட்டர்.
UOIA arrival airport தான். இவ்வளோ தான் ஏர்போர்ட்டு, இவ்வளோ தான். செக்கின் பேக் கலெக்ட் பண்ணுவாங்க. டிசைன் டிசைனாக போட்டு இது ட்ரெடிஷ்னல் இது போல இது வந்து செக்கின் பேக் கலெக்ட் பண்ணிட்டு இது சின்ன ஒரு ஏர்போர்ட் தான். பாருங்க என்னென்ன பாயிண்ட்ஸு டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் போட்டுருக்காங்க. சூப்பராக இருக்குது. எல்லாத்தையும் பார்க்க முடியுமான்னு தெரில. இதான் வெளியே போகிற எக்ஸிட். இதான் டூரிஸ்ட் டெஸ்டினேஷன்ஸ் Megalaya. இது அரைவல், இது பார்த்தா அது டிபார்ச்சர். உள்ளே தான் அந்த பாயிண்ட்லாம் என்னென்ன டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு காமிச்சிருக்காங்க. டிபார்ச்சர். சரி வாங்க போகலாம், வெளியே போக வேண்டியதான் எக்ஸிட்.
டாக்ஸி எடுத்து கிளம்பியாச்சுங்க.
வீடெல்லாம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது இங்கே. Megalaya வீடு எல்லாம் இருக்கிற கல்லை வச்சு கட்டிடுறாங்க. எல்லாம் ஓடு போட்ட வீடு மாதிரி தான் இருக்குது. இது ஒரு சர்ச்சு போல இருக்குது. இந்த மாதிரி தான் ஹோம் ஸ்டே போல இருக்குது இதெல்லாம்.
இந்த ஜங்ஷனுக்கு வந்தால் தாங்க பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் கிடைக்குது. அது வரைக்கும் டாக்ஸி தான். ஏர்போர்ட்லேருந்து இது வரைக்கும் டாக்ஸி தான் வந்தாகணும். இங்கே நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா பஸ் நிறையா கிடைக்கும்.
போயிட்டு
இதுதாங்க ஷில்லாங்கு போகிற மெயின் ரோடு போல இருக்குது. என்ஹெச். நிறையா வண்டி வருது, லாரிஸ் நிறையா போகுது. ஓவர்டேக்கிங் பண்ணவே முடியாது அவ்வளோ சுலபத்தில். இவ்வளோ வண்டி போகுது. ஒரு 4 வழிச்சாலை போட்டால் என்ன, நல்லா மட்டமாக தான் இருக்குது ரோடும். அதாவது ஹில் தான் கிடையாது, இங்கெல்லாம் ஹில்ஸ் கிடையாது, சமதளமாக தான் இருக்குது. ஆனால் பெரிய ரோடாக போட்டால் நல்லா இருக்கும். நாம் இப்போ என்ட்ரு ஆகிறோமே, அதாவது கடக்கிறோமே, இந்த லேக்கு வந்து ஃபேமஸான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுங்க. எப்படியும் இந்த வந்து போவோம் இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு. அது தனியாக அடுத்த எபிசோடில் வரும் பாருங்கள்.
அப்படியே வளைவா போகுது. பாருங்க, இவ்வளோ தூரம் லேக்கு வருது. ரோடு எங்கெல்லாம் பிஸியாகவே இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ அடர்த்தியான மரங்கள் சூழ்ந்த ஒரு லேக்குங்க. தண்ணி க்ளீனாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதாவது பச்சை கலரில் இருந்தாலும் க்ளீனாக இருக்க மாதிரி தெரியுது, அப்படியே பிரதிபலிக்குது. Welcome to Shillong. இதுதான் மெயின் ஜங்ஷன். ஷில்லாங்கு வந்தாச்சு. ஷில்லாங் வந்தீங்கன்னா இது வரைக்கும் தான் டேக்ஸியில் வந்து விடுவாங்க ஏர்போர்ட்லேருந்து. அதுக்கப்புறம் இங்கே லோக்கல் டேக்ஸி பிடிச்சி நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போய் ஆகணும். அதுக்கு தனியாக நம்ம பேசிக்கணும். இந்த பேரம் பேசுறது தான் பெரிய விஷயமா இருக்குது. சரி வாங்க, ரூமில் போய் கண்டினியூ பண்ணுறேன்.
ஒரு நாள் 2 நாள்.
இது தாங்க நம்ம தங்க போகிற ரூம். ஒரு 5 நாளைக்கு இங்கே தான் இருக்க போகிறோம். 4 பெட்டு, அருமை, நல்லா இருக்குது பாருங்கள். தனித்தனி பெட்டாக போட்டு சுத்தமாக வச்சுருக்காங்க. குளிர் தான் ஓவராக இருக்குது. பா, ஹீட்ரு இருந்தால் நல்லாயிருக்கும். ஹீட்ரு எங்கே இருக்குன்னு தெரியல. டிவி இருக்குது, வார்ட்ரோப் இருக்குது. பாருங்கள், இன்னும் இருட்டில் சூப்பராக இருக்குது ஊர். சுற்றுவோம் நாளைக்கு.
ஷில்லாங்கில் இருக்கோம். கையில் க்ளவுஸ் மாட்டியாச்சு. பயங்கர கூலிங்காக இருக்குது. அதனால் இப்போ ஃபுட்டுக்கு போயிட்டுருக்கோம். இதான் ஷில்லாங். போலீஸ் பஜார்ன்ற இடத்துக்கு வந்திருக்கோம். இதுதான் டாக்ஸி ஸ்டாண்டு. எதிர்க்க கொடி சூப்பராக பறக்குது பாருங்க. இது நார்த் இந்தியாலே. இது தோசை பரவாயில்ல, நல்லாயிருக்கு. இங்கே அப்படி தான் கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கை கழுவுறதுக்கு இது கொடுத்துட்றாங்க. இது வந்து எலுமிச்சை பழமா என்னன்னு தெரியல. இதுவும் ஃபுட்டுலேயே வந்துடுது. பச்சை மிளகா குட்டியாக இருந்தாலும் காரமாக இருக்குது. வெங்காயமும் வச்சுருக்காங்க. சாலடும் ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சாச்சு. பரவாயில்ல, நான் சொல்கிறது நல்லாயிருக்கு.
அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த இடத்துல town hall.
Takes 1 hour, somebody takes 3 hours, so you cannot really say. Okay. So you have an option, either you stay at Cherrapunji or you stay at Tirna.
Okay.
ठीक है?
Okay.
So any one of these places, because from Cherrapunji you have to go to Tirna, from Tirna then you'll have to trek to Nohriang. This is where you'll get the double decker bridge.
Okay.
Living root bridge.
ஆனால் ஒன்றுங்க, இந்த ரூம் எடுத்தது நல்லதாக போச்சுங்க. ஏன்னா அந்த ஓனர் அம்மா சூப்பராக நம்ம விளக்குனாங்க. எந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டு போகலாம், என்ன டைம் ஆகும், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம் இவங்ககிட்ட விசாரித்து. அது வகையில் ஒரு நமக்கு ஒரு லக்குன்னு தான் சொல்லலாம். அவங்களே டேக்ஸ்லாம் புக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதை வீடியோலாம் நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி போய் ரூமில் ரெஸ்ட் எடுப்போம். இதோடு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மிஸ் பண்ணாமல் அடுத்த வீடியோவும் பாருங்கள். விதவிதமான கலர்ஃபுல்லான டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் பார்க்க போகிறோம். Megalaya வை பற்றி உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. Okay, see you.
That body.